ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்பாத்திக்கு குருமா ஒரே மாதிரி செஞ்சு போர் அடிச்சிருச்சா? கண்டிப்பாக இந்த மாதிரி ஹெல்த்தியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. ஓகே வாங்க, இது எப்படின்னு செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் போல் பட்டைத்துண்டு குட்டி குட்டியாக எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் மிளகு, இது கூடவே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் இருந்தால் பெரிய வெங்காயமும் போட்டுக்கோங்க. அடுத்ததாக இது கூட அரை முடி தேங்காவை நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா திக்காக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பில் குக்கர் வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டார்டிங்கில் அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி தெரிக்கும். அடுத்ததாக ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாகவும் நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதங்கட்டும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. இப்போ போட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு போட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. முழுசாக எல்லாமே பச்சை வாசனை போக நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் பச்சை பயிரை நல்லா அரை மணி நேரத்துக்கு நல்லா அலசி ஊற வச்சுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறம் நல்லா தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க, ரொம்பவே ஆரோக்கியமும் கூட. இப்போ ஊற வச்சு வச்சுருக்க பச்சை பயிரை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மசாலா ஒன்று சேர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம வந்து பச்சை பயிரை தாளிச்சோ இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்க கண்டிப்பாக வேணான்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மெத்தடில் நல்லா காரசாரமாக நல்லா டேஸ்ட்டாகவும் இந்த மாதிரி சப்பாத்திக்கு குருமா சைடிஷ் மாதிரி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேணாம். நல்லா குருமாவுக்கு அதாவது கிரேவிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், அதிகமாக தண்ணி சேர்க்காம. இப்போ வந்து சரியாக ஒரு விசில் விட்டால் போதும், நல்லா முழுமையாக சூப்பராக வெந்துடும். இப்போ நம்ம வந்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் தம்பளையும் போட வேணாம். விசில் விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி டம்மை ஓப்பன் பண்ணிடுங்க. நல்லா சூப்பரான நல்லா டேஸ்டான சூப்பரான பச்சை பயிறு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி சூப்பராக நல்லா சாஃப்டான சப்பாத்தியோட இது கூடவே சூப்பரான நல்லா டிஃப்ரெண்ட்டான நல்லா ஹெல்த்தியான பச்சை பயிரை வச்சு ஒரு கிரேவி செஞ்சு அதோட தொட்டு சாப்பிட்டோம். டேஸ்ட்டு அடிப்பொலியாக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இது சாதத்தோட பிரட்டி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும், சப்பாத்திக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஒரே மாதிரி செஞ்சு போர் அடித்தவங்க இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம். இதே போல் சூப்பரான வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.